இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தக்காளி கடையல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அது வந்து இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். இது பாரம்பரியமாக நம்ம அம்மா பாட்டிலாம் கூட இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து 4 தக்காளி நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களாக இருந்தால் கொஞ்சம் தக்காளி வந்து ஒன்று கூட சேர்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த தக்காளியை வந்து நம்ம குட்டி குட்டியாக நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. அந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துகிட்டு செய்கிறது தான் நல்லது. இந்த தக்காளியில் இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 5 பெரிய வெங்காயம் இருக்குது. அதையும் இந்த மாதிரி வந்து என்ன பண்ணிக்கலாம்னா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குக்கரில் இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ வெங்காயம் வெட்டியாச்சு. இப்போ தக்காளி வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகலாம்னா, குக்கரில் தக்காளி வெங்காயம் 3 பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அதை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் மட்டும் தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி நீங்கள் 5 கூட போட்டுக்கலாம். புளிப்பு வேணும்னா நீங்கள் அது மாதிரி போட்டுக்கலாம். இப்போ 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் இல்லைன்னா 2 டம்ளர் வந்து, ஏன்னா வேக வைக்கிறதுக்காக அந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கணும். அது கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. அதுக்கப்புறம் உப்பு வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன் நான். இப்போ நம்ம வந்து குக்கரை மூடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வேக வைக்கலாம். இது வந்து ஒரு 4-5 விசில் வந்து நீங்கள் வைக்கலாம். ஏன்னா நல்லா மசியணும். நல்லா மசிஞ்சாதான் டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. அதனால் நான் வந்து ஒரு 4 விசில் வச்சுருக்கேன் நான்.
இடையில குட்டீஸுங்க சேட்டை பார்த்தீங்களா? உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் குட்டீஸுங்க சேட்டை பண்ணுவாங்களா நீங்கள் சமைக்கும் போது? இப்போ விசில் ஒரு 4 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், வெந்துருச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு சட்டியில் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
குடு குடு குடு. ம்.
அப்புறம் நம்ம வச்சுருக்கிற கடுகு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு 5, கடலைப்பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, கருவேப்பிலை மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி என்ன பண்ணிக்கோங்க, நல்லா வதக்கிக்கோங்க.
குடு குடு. வெங்காயத்தை போடு.
வதக்குனதும் நம்ம வேக வச்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மசிச்சுக்கோங்க மத்து வச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து போட்டுடலாம். தாளித்து விட்டதும் இப்போ பாருங்கள், இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான தக்காளி கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை மறக்காமல்.